ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து நான்காம் திருமொழி. இல்லை கடைசி ரெண்டு பாசுரங்கள் கரெக்டாக. கொண்ட மாருதங்கள் அதானே, கொண்ட சாரி கொண்டல் மாருதங்கள் புலவரை தொகுநீர் குறைகடல் உடன் அனைத்தும் உண்டமாவயிற்றோன் ஒன்சுடர் ஏய்ந்த உம்பரும் ஆழியும் மானான்.
ஆமா ஆமா. குறை அண்டமூடறுத்து அன்று தரத்து அன்று
அண்டமூரலுத்து அண்டு அண்டம் ஊடறுத்து அன்று அந்தரத்து இழிந்த அங்கு அவனி ஆள் அலமர பெருகும் மண்டு மாமணி நீர் கங்கையின் கரை மேல் பதரியாச்சிராமத்து உள்ளானே.
அங்கு அவனி அலமர பெருகும் மண்டு மாமணி நீர் கங்கையின் பதரி ஆசிராமத்து உள்ளானே.
அத்தமாரத்து கொண்டல்னா மேகம், மாருதங்கள் கா க தென்றல் காற்று மாதிரி பல மாருதங்கள், புலவரை மலைகள், தொகுநீர் கடலுடன் தேர்ந்திருக்கிற கடல் எல்லாம் அனைத்தும் உண்ட வயிற்றோன் ஒன் சுடர் ஏய்ந்த உம்பரும் ஒன் சுடர் ஒன் சுடர் ஏய்ந்த உம்பரும் ஆகாசமும் ஊழியும். உம்பரும்னா தேவர்கள்னு அர்த்தம். இந்த இடத்துல ஆகாசம்னு வச்சுக்கலாம், ஏன்னா ஒன் சுடர் ஏய்ந்தன்னு இருக்குது. ஒன் சுடர் ஏய்ந்த உம்பரும் ஆழியும் மானான். அண்டம் மூடறுத்து ஆகாசத்தை பிளந்த அன்று அந்தரத்து இழிந்த கீழே வந்து கொட்டின அங்கு அவனியாள் அலமர பூமி பிராட்டி அலம் வருத்தப்படும்படியாக மழை அப்படி பெருகு, அப்படி மழை தண்ணி கொட்டுறது பெருகும். மண்டு மணிநீர் கங்கை இன்கரை மேல், மண்டு தானே மாண்டா, மண்டு மாமணி மண்டு மாமணி நீர் கங்கையின் கரை மேல் பதரியாச்சிராமத்து உள்ளானே.
மண்டு மாமணி
பெரிய பிரவாகமாக கொட்டு கொட்டுற அந்த கங்கையின் கரை மேல் பதரி ஆசிரமத்து உள்ளான். படிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கொண்டல் மாருதங்கள் புலவரை தொகுநீர் குறைகடல் உடன் அனைத்தும் உண்டமா வயிற்றோன் ஒன் சுடர் ஏய்ந்த உம்பரும் ஊழியுமானான்.
கொண்டல் மாருதங்கள் புலவரை தொகுநீர் உலகுடல் அனைத்தையும் ட்ரோன் வெண்சுடர் ஏந்த ஊழியும் ஆனான்.
அண்டமும் மூடறுத்து அன்று
அந்தரத்து இழிந்து அவனியாள் அலமர பெருகும் உண்டு மாமணி நீர் கங்கையின் கரை மேல் பதரியாச்சிராமத்து உள்ளானே.
அங்கு அவனையால் அலமர பெருகும் மண்டு மாமணி நீர் கங்கையின் கரைமேல் பதரியாசிராமத்து உள்ளானே.
அப்புறம் படிக்கலாமா? வருந்திரை பணி நீர் கங்கையின் கரை மேல் பதரியாச்சிராமத்து உள்ளானை கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் வரம் செய் ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வான் வானவர் உலகுடன் மருவி
கருங்கடல் செய்த ஐந்து மைந்தும் வானவர்
இருங்கடல் இருங்கடல் உலகம் வாண்டி வெண்குடை கீழ் இமயவர் ஆகுவர் தாமே. வருந்திரை மழைநீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானை.
பெரிய பெரிய திருமொழி ஒன்று ஒன்றில் நாலு அதில் கடைசி நெக்ஸ்ட்டுங்க,
நம்ம சுலபமாக படிச்சுடலாம். கருங்க சார் போன கடைசி கடைசி பாசுரத்தில் இருக்கும் சுவாமி.
Sir, page one fifty seven sir.
One fifty seven உங்கள் புக்கும் அவர் ஒன்றா?
Same book.
நூற்றி ஐம்பத்தி ஏழு பாருங்க.
Same book. One fifty seven.
One fifty seven.
வருந்தரை மணி கரெக்டாக கிடைச்சிச்சா சுவாமி உங்களுக்கு?
கடைசி கடைசி கடைசி.
வருந்திரை மாநீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானை கருங்கடல் நீர் வண்ணனை எண்ணி கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் வரம் செய் ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வானவர் உலகுடன் மருவி
இருங்கடலுலகம்
ஆண்டு வெண்குடை கீழ் இமையவர் ஆகுவர் தாமே. அப்படி இதை முடிக்கிறார். இதை இதை க்ளோஸ் பண்ணிட்டேன், நான் க்ளோஸ் பண்ண வேண்டாம், ஏதோ தப்பாக இருக்கு. இப்போ வந்து அடுத்த பாசுரத்துக்கு போயினா அது சால கிராம பாசுரம். நான் படிச்சுட்டே போகிறேன், ஏதாவது ஏதாவது பாசுரத்தில் ஏதாவது ஸ்பெஷல் இருந்தால் சொல்கிறேன். ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம், சுலபம் தான், ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். கரியும் பரிமாவும் திரியும் கானம் கடந்து போய் சிலையும் துணையும் துணையாக சென்றான் வென்று செருக்களத்து
மலை கொண்டு அலை
கட்டி மதில் நீர் இலங்கை வானரக்கர் தலைவன் தலைப்பத்தறுத்துகந்தான் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. ராமாவரத்தை சொல்கிற புரியுது உங்களுக்கு. கரியும் பரிமாவும், கரின்னா யானை, பரிமாவுன்னா ரொம்ப குண்டாக இருக்கிற குதிரை. சாதாரண மாவு போட்டிருக்கலாம், அவர் பரிமாவும் பரிமாவும் கரெக்டாக. கரியும் சரி, கலையும்னா மான், கலையும் க மான் யானை குதிரை, கலையும் கரியும் பரிமாவும் திரியும் கானம் கடந்து போய் மல சிலையும் கணையும் துணையாக, வெறும் இல்லை வெள்ளையும் அம்பையும் துணையாக சென்றான் வென்று செருக்களத்து சிலை கொண்டு சாரி மலை கொண்டு அலை நீர் அணை கட்டி. அதை முதல்ல போட்டிருக்கலாம். மலையை கொண்டு அலை நீர் அணை கட்டி வென்றி செருக்களத்து மதில் நீர் இலங்கை அரக்கரு தலைவன் தலைபத்து அறுத்து தலைப்பத்து அறுத்துகந்தான் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. படிச்சுடலான்னு நினைக்கிறேன். கலையும் கரியும் பரிமாவும் திரியும் கானம் கடந்து போய் கணையும் துணையாக சென்றான் வென்றை செருக்களத்து
மலை கொண்டு
கணையட்டி மதில் நீர் இலங்கை தாளரக்கர் தலைவன் தலைவத்தறுத்து வந்தான் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. உங்களுக்கு அர்த்தமாக இருந்து ஒன்றும் கஷ்டம் இல்லை. அடுத்த பாசுரம் போகலாமா? கடம் சூழ் கரியும் பரிபாவும் ஒலிமாந்தேரும் காலாளும் உடஞ்சூழ்ந்தெழுந்த கடியிலங்கை கொடியா வடிவாய் சரம் துறந்தான் இடஞ்சூழ்ந்து எங்கும் இருவிசும்பில் இமையோர் வணங்க மணங்கமழம் தடஞ்சூழ்ந்து எங்கும் அழகாய சாளக்கிராமம் அடை நெஞ்சே. அழகாக எழுதியிருக்கார். கடம் சூழ் கரியும், கடம் சூழ்னா மதநீர் ஒழுகின்ற யானையாம். கடம் சூழ் கரியும் பரிபாவும், அதே மாதிரி குதிரைப்படை. அப்புறம் ஒலிமாந்தேரும் சத்தம் போடுற தேர்ப்படை. ஒலிமாந்தேரும் காலாளும் காலாட்படையும் சூழ்ந்து கழுந்த கடி இலங்கை. கடி இலங்கைனா நல்ல காவலில் இருக்கிற இலங்கை அது, புரிஞ்சுதா? உடன் சூழ்ந்தெழுந்த கடி இலங்கை பொடியா பொடியாகும்படியாக வடிவாய் சரம் துறந்தான், அழகாக அம்பை எய்தினான். இடஞ்சூழ்ந்து எங்கும் சிறு விரும்பில் இமையோர் வணங்க. ஆகாசத்தில் எல்லா இடத்துலையும் தேவர்கள் நிற்கிறான்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம, கரெக்டா? இடஞ்சூழ்ந்து எங்கும் இருவிசும்பில் இமையோர் வணங்க மணங்கமழும், மணங்குண வாசனை வீசுகின்ற தடை சூழ்ந்து தடம் சூழ்ந்து எங்கும் அழகாய சாளக்கிராமம் அடை நெஞ்சே. படிக்கலாமா? கடம் சூழ்கரியும் பரிபாவும் ஒலிமாந்தேரும் காலாளும்
உடன்
இலங்கை கொடியா வடிவாய் கடம் துறந்தான் இடந்தூழ்ந்து எங்கும் இருவிசம்பில் இமையோர் வணங்க மணங்கமழும் தடஞ்சூழ்ந்து எங்கும் அழகாய சாளக்கிராமம் அடை நெஞ்சே. அப்புறம் நம்ம என்ன உலவு உலவு திரையும் குலவரையும் ஊழி முதலா என் திக்கும் நிலவும் சுடரும் இருளுமாய் நின்றான் வென்று திரளாழி வலவன் வானோர் தம்பெருமான் மறுவா அரக்கர்க்கு என்றும் சலவன் சலம் சூழ்ந்து சலசூழ்ந்து அழகாய சாளைக்கிறா சாளக்கிராமம் அடை நெஞ் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. உலவு திரையும் குலவரையும், உலவு திரைனா கடலை சொல்கிறேன், மறைனா மலை வரைனா மலைகளை சொல்கிறேன். அப்புறம் ஊழி முதலா என் திக்கும், ஊழி முதலா காலஸ்வரூபியாகவும் இருக்கிறான், ஊழியாகவும் இருக்கிறான், எட்டு திசைகளாகவும் இருக்கிறான். நிலவும் சுடரும் இருளுமாய் சூரிய சந்திரனாக இருக்கிறான், இருட்டுமாக இருள் இருளாகவும் இருக்கிறான். கரெக்டா?
இருளுமாய் நின்றான். அப்புறம் வென்றி விரல் ஆழி வலவன். விரல்னா கம்பீரம் மிக்க எப்பொழுதும் வெற்றியை தருகின்ற சக்கராயுதத்தை தன்னுடைய வலக்கையிலே வைத்திருக்கிறார். அதனால்தான் வலவன். வலவன் வானோர் தம் வானோர் தம் பெருமான். அர்த்தமானது மறுவா அரக்கர்க்கு எஞ்ஞான்றும் சலவன். மறுவா இவனை மதிக்காத இவனுக்கு எதிரியாக இருக்கிற அரக்கர்களுக்கு என்றும் சலவன், என்றும் சலவன், என்றும் அவர்களிடம் இரக்கம் காட்டாதவன், கோபமுடையவன் அர்த்தம். சலம்னா கோபம். சலவன் சூழ்ந்து அழகாய சாளக்கிராமம் அடை நெஞ்சே. படிக்கலாமா? உலவு திரையும் குலவரையும் ஊழி முதலா எண்டிக்கும் நிலவும் சுடரும் இருளுமாய் நின்றான் வென்றி விரலாழி வலவன் புதம் பெருமான் மறுவா அரக்கர்க்கு எஞ்ஞான்றும் சலவன்.
வானோர் சலம் சூழ்ந்த அழகாய சால கிராமம் அடை
அந்த சலம்ங்கிறது ஜலம், கடைசியில் ஜலம் சூழ்ந்த அப்படின்னு அர்த்தம். ரொம்ப தப்பாயிடுது, நான் இதை நிறுத்தி விடுறேன்.